குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
இந்த ஆண்டு செவ்வாவோட ஆதிக்கத்தில் இந்த வருஷம் பிறக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தானே. அப்போ செவ்வாவோட ஆதிக்கத்துக்கு நில சம்பந்தமான பிரச்சனை வரும். அந்த திருவண்ணாமலையில் இப்போ வந்தது சின்ன சிம்டம் தான் இது. திருவண்ணாமலையில் பொக்கிஷம் உள்ள இடம், இயற்கையோட ரகசியம் உள்ள இடம், அக்னி குண்டம் அது. அந்த அக்னி குண்டத்தில் நீ நடுவில் போய் வாடுறதுனால உனக்கு என்ன சுகம்? இப்போ போச்சா? அது ஏழு பேர். இந்த வருஷத்துக்கு ஒன்பதாம் நம்பருக்கு பகை நம்பர் ஏழாம் நம்பர். இப்போ சூரியனுக்கும் சுக்கிரன் ஒன்னோட ஒன்று தான் சுற்றிட்டு இருக்கோம். ஆனால் இவன் வந்து அந்த சுக்கிரனுக்கு பகை. அப்போ நீர்னு தான் அந்த சுக்கிரன். தொடர்ந்து மழை வந்தது இல்லை, வந்துடுச்சு, நீர் வந்துடுச்சு.
சென்னைக்கு பேரழிவு வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
வானமண்டலத்தை பொறுத்த வரையும் பனிரெண்டாம் இடத்தில் ராகு இருக்கும்போது கடல் சீற்றம் அதிகப்படும். ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி வந்தது. அது எப்போ வந்தது? இது மாதிரி நேரத்தில் தான் வந்தது. போய் பாருங்க, திருவள்ளூர் பக்கத்தில் திருநின்றவூர் அந்த கோவிலில் கடல் இங்கே வரும்னு அங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது. நாகப்பட்டினத்தில் திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் அங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது. அப்போது நம்ம கடலானது என்னாச்சுன்னா,
ஐயா வணக்கம்,
வணக்கம் ஐயா, அருமையாக இருக்க.
எப்படி இருக்கீங்க? திருவண்ணாமலையில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நிலச்சரிவு, நிறைய வீடுகள் வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு. அந்த ஊருக்கு இவ்வளோ பாதிப்பு ஏற்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்கள் மனசுல நிறைய போயிட்டு இருக்குது. ஸோ அதுக்கு என்ன காரணம்? இதுக்கு ஏதாவது இந்த மாதிரி இந்த பஞ்சாங்கத்திலேயோ இல்லை முன்னாடியே கணிச்ச மாதிரி ஏதாவது ஒன்று இருக்குதா? ஏன் இந்த திருவண்ணாமலையை வந்து திடீர் ஒரு தாக்கம் இப்போ?
ஒரு மலைக்கு நூறு அடிக்கு அந்தாண்ட, ஒரு ஆற்றுக்கு நூறு அடிக்கு அந்தாண்ட, அதே மாதிரி ஒரு பிரேத இடம் அந்த இடுகாட்டுக்கு நூறு அடிக்கு அந்தாண்ட வாஸ்து சாஸ்திரப்படி அவங்க வகுத்து வச்சுருந்தாங்க. ஒரு கோவிலுக்கு முன்புறம் யார் இருக்கணும், பின்புறம் யார் இருக்கணும், எந்த கோவிலுக்கு முன்னாடி ஆள் இருக்கணும், எந்த கோவிலுக்கு பின்னாடி ஆள் இருக்கணுன்றெல்லாம் நியதிகளை வகுத்து இறை வழிபாட்டையும் கொண்டு வந்தாங்க. ஆனால் திருவண்ணாமலையை பொறுத்த வரையும் எந்த இடத்தில் நீ த நடந்தாலும் உன்னுடைய ஆத்ம சக்தியானது சுயம்பாவே எழுந்திருச்சுக்கும். அப்படிப்பட்ட திருவண்ணாமலை. அந்த திருவண்ணாமலையில் இப்போ வந்தது எல்லோருக்குமே ஒரு அதிர்ச்சியும் அதிர்வையும் தருவது போல தான் இன்றைய நிலைமை இருக்குது. அப்போது ஆரம்ப காலத்தில் இப்படிலாம் வரக்கூடாதுன்னு நூறு அடிக்கு அந்தாண்ட வாழணும்னு சொன்னாங்கல்ல, அதை நம்ம கேட்டிருந்தோமா? கேட்கல. எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும்னா உனக்கு தெரிஞ்சது நீ செய்கிற. இயற்கை சீற்றம் நாலு மாதத்திற்கு ஒரு ட்ரிப்பு இயற்கை, ரெண்டு ரெண்டு மாதத்துக்கு ஏற்ப பருவநிலை மாறும் இயற்கையில். அது மாதிரி மூன்று மாதத்திற்கு ஒரு ட்ரிப்பும் சில சூழல்கள் மாறும், மக்களுடைய சூழ்நிலை. ஆனால் நாலு நாலு முன்னாங்க பன்னெண்டு மூணு பிரிவாக பிரித்து நூற்றி இருபது டிகிரி நூற்றி இருபது டிகிரி முந்நூற்றி அறுபது டிகிரியை நம்மளுடைய இயற்கையானது மண்டலங்களாக வேலை செய்யுது. அப்படிப்பட்ட மண்டலத்தில் இந்த ஆண்டு ஆண்டுதோறும் எப்பொழுதுமே அந்த டிசம்பர் மாதம் அந்த மார்கழி மாதத்தில் தான் வருஷம் பிறக்குது. ஆனாலும் செவ்வாவோட ஆதிக்கத்தில் இந்த மாதம் இந்த வருஷம் பிறக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தானே இது, அஞ்சு ரெண்டு ஏழு, ஏழு ரெண்டு ஒம்பது செவ்வாவோட ஆதிக்கத்தில் பிறக்குது. அப்போ செவ்வாவோட ஆதிக்கத்துக்கு நில சம்பந்தமான பிரச்சனை வரும் அன்னு நம்மளாக புரிஞ்சுக்கணும். மரணமில்லா பெருவாழ்வு வரணும். அப்படி வரும்போது காற்றில் கலக்கலாம், தண்ணியில் கரையலாம், அக்னியிலையும் சேரலாம், ஆகாசத்துலேயும் பறக்கலாம். இப்படி நம்ம சித்தர் பெருமக்கள் பல விதத்தில் நமக்கு காட்டியிருக்காங்க. அது அக்னி ஸ்தலம் தானே. அப்போ அக்னி ஸ்தலத்தில் உள்ளுக்குள்ளே பல குகை இருக்குன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்குள்ளே சித்தர்கள் சுவாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ கீழே சித்தர் இருந்து அதற்கு மேலே நீ வீட்டை கட்டினா அவங்க அந்த தவ வலிமை இருக்குல்ல, தூக்கி எறிஞ்சிரும். கரண்ட்டு ஷாக் அடிக்கிற மாதிரி அடிச்சு எறிஞ்சிரும். அப்போது இவங்க போய் அவங்களுக்கு தொல்லை கொடுத்ததால் அங்கே உள்ள ஒரு உயிரும் உணர்வும் இருக்குதுன்றதை க நிரூபித்து காட்ட தான் இயற்கை இந்த சீற்றத்தை போடுது.
அப்ப ஏன் இவ்வளோ நாட்கள் இல்லாம இந்த ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல்?
இவங்களோட எல்லை கடந்து போயிடுச்சு. உன்னை எவன் அங்கே போய் மா மலையில் போய் வீடு கட்ட சொன்னது? எங்க ரமண மகரிஷியும் போய் அவங்க அம்மாவும் அவரும் ஒரு குகையில் இருந்தார். அந்த குகை இன்னும் இருக்குது. வேடிக்கை பார்க்கறதுக்காக தான் இப்போ க அனுப்புகிறாங்க. சாயங்காலம் ஆச்சுன்னா கீழே இறக்கி விடுவாங்க. அவர் எவ்வளோ பெரிய உயர்ந்த நிலையில் இருந்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு கீழே வந்தார். ஏதோ ஒரு ஓரத்தில் உக்காந்தார். அந்த இடமே இன்றைக்கி புண்ணியஸ்தலமாக மாறி எல்லாரும் போக வர இருக்கிறாங்க. நீ மனிதன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. ஏன் கேட்டால் இது வெளியால் நடந்தது அல்ல, அது இறைவனாலும் நடந்தது அல்ல. இது உள்ளே இருக்க சித்தர்களுடைய தவப்பயனை இவர்கள் இடையூறு செய்ததால் ஏற்பட்டதே தவிர இது அண்ணாமலையாரில் இல்லை. அவர் ஒரு நிமிஷத்தில் என்னென்ன அங்கே விளையாண்டுக்கிட்டு இருக்காருங்க. அவர் வந்து அண்ணாமலையார் வந்து நீங்கள் பார்த்தீங்க, இன்றைக்கி பாருங்கள், வலம் வராங்களே, எத்தனை சித்தர்கள்லாம் இருக்காங்களே, கோயிலுக்குள்ளே போகிறாங்களா? கோயிலுக்குள்ளே போக மாட்டாங்க. வெளியிலேருந்து அண்ணாந்து பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. நீ தேடுவது யாருன்னா உன் உள்ளத்துக்குள் இருக்கிற அண்ணாமலையாரை நீ பார்க்கணுமே தவிர உள்ளத்துக்கு வெளியில் இருக்கிறார்ல, அங்கே கோவிலுக்கு போதா வரிசையில் நிற்பதாலும் முண்டி அடிச்சிட்டு போய் நாலு காலை மிதித்து நாலு பேர் வேதனைப்பட்டு எப்படா திறப்பான்னுலாம் பல யோசனையில் அங்கே போய் அண்ணாமலையார் பார்ப்பதில்லை. இல்லை, இவங்களெல்லாம் பார்க்கறதுக்கு இவங்கெல்லாம் வெளி வேஷம் பொய் வேஷம் போடலை. சித்தர்கள்லாம் அந்த குகைக்குள்ளே இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒருவன் நல்லா இருக்கிறான்னா அதை தக்க வச்சுக்கணுன்னா பௌர்ணமியில் போவாங்க. ஒருத்தன் வீணாக போயிட்டான், வாழ்க்கையே இழந்து போச்சுன்னா அவன் தன்னை தக்க வைக்க அமாவாசையில் போவாங்க.
சரி, இப்போ திருவண்ணாமலை மீண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? எவ்வளவு நாட்கள் இருக்கு?
மீண்டும் வருவதில்லை. இது ஒரு சின்ன சிம்டம் தான். இது இது ஒரு சின்ன சிம்டம். தொடர்ந்து மழை வந்தது இல்லை, வந்துடுச்சு, நீர் வந்துடுச்சு.
இது மாதிரி சில நில சரிவில் உயிரிழப்பு வந்ததில்லை. சுற்றிட்டு வராங்களே, அது விழுறது எங்கே வேணும்னா விழலாம்ல. ஏன்னு கேட்டால் உள்ளே இருக்கிறவங்கள தானே பாதிக்கப்படுது. அப்போ அந்த உள்ளே இருந்தவங்களுக்கு கீழே பாருங்கள் பொக்கிஷங்கள் இருக்குது. பொதுவாகவே திருவண்ணாமலையில் பொக்கிஷம் உள்ள இடம், இயற்கையோட ரகசியம் உள்ள இடம், அக்னி குண்டம் அது. அந்த அக்னி குண்டத்தில் நீ நடுவில் போய் வாடுறதுனால உனக்கு என்ன சுகம்? இப்போ போச்சா? அது ஏழு பேர். ஏன்யா இந்த வருஷத்துக்கு ஒன்பதாம் நம்பருக்கு பகை நம்பர் ஏழாம் நம்பர். வருஷம் பிறப்பது ஒம்பதில், அங்கே உயிர் போனது ஏழில் நடந்துச்சா? அது ரெண்டையும் கூட்டினா பதினாறு வரும். ஒன்று சூரியன், ஆறு சுக்கிரன். இப்போ சூரியனுக்கும் சுக்கிரன் ஒன்றோட ஒன்று தான் சுற்றிட்டு இருக்கோம். ஆனால் இவன் வந்து அந்த சுக்கிரனுக்கு பகை. அப்போ நீர்ங்கிறது தான் அந்த சுக்கிரன், அந்த உஷ்ணம் என்பது தான் சூரியன். அந்த சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் ஏற்பட்ட விளைவு அங்கே இடையூறு இருக்குது, இடையூறாக இருக்குதுன்னு சொல்லுது, அவ்வளோதான்.
ஸோ அப்போ இதை தாண்டி பெரிய பெரிய பேரழிவுலாம் அங்கே நடக்குன்றீங்களா?
நீ நடந்துக்கிறத பொறுத்து இருக்குது.
இதுக்கப்புறம் இந்த டிசம்பர் மாதம் வந்துட்டாலே எல்லா ஊர் மக்களுக்குமே ஒரு பயம் ஒன்று வரும். மழை இருக்கா இல்லை என்ன மாதிரியான வெள்ளம் வரப்போ. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி நாலுல இருந்தே இந்த சுனாமி வந்ததுலேருந்து சென்னை மக்களுக்கு அந்த பயன்றது ஒரு படி கூடனே சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த டிசம்பர் மாதம் ஆரம்பிச்சு இன்னும் சென்னைக்கு எந்த ஒரு பேரழிவுன்றது ஒன்று வரவே இல்லைன்றப்போ அடுத்த ஒரு இருபத்தஞ்சு நாட்கள், அதாவது இந்த பேரழிவு வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
நம்மளுடைய சென்னை எப்படி இருக்குன்னா அஞ்சு ரேக்குக்கு மேலே இருக்குது. இப்போ என்ன கீழே நோண்டாது இருக்காங்களா? ட்ரெயின் விடுறதுக்கு நோண்டிகிட்டு இருக்காங்களே. உள்ளே அஞ்சு ரேக்கு மேலே இருக்குது, ரேக்கே நழுவி இருக்குது, உள்ளே தண்ணி இல்லை, ட்ரையாக இருக்குது. இரநூறு அடி முந்நூறு அடி போட்டால் கூட தண்ணி வரலன்ற சூழ்நிலையும் இருக்குது. ஆனால் நோண்டி அது உள்ள ட்ரெயினும் விட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் ஏதாவது இருக்கா? ஆனால் இதுக்கெல்லாம் காலங்கள் இருக்குது, உடனே வராது. தட்பவெட்ப நிலையை அதை அட்ஜஸ்ட் பண்ணுது பூமி. இது ஒரு ரெண்டு மாதம் ஆச்சுன்னா உத்தராயண தட்சிணாயனம் மாறும்போது என்ன பண்ணுன்னா தெற்கு பகுதி வடக்கு பகுதி அப்படி போகும்போது இந்த ரெண்டு சிம்டம் வச்சுருக்காங்க. ஒன்று அண்ணாமலையார் தீபம். எப்பா அண்ணாமலையார் தீபம் வர்ற வரையும் தான்ப்பா மழை இருக்கும் அன்னு கிராமத்தில் இருக்கவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி ஐயப்பன் கோயில் ஒன்று வச்சுருக்காங்க. ஐயப்பன் கோவில் தை மாதம் பொங்கலுக்கு முன்னாடி அங்கே பார்த்தீங்கன்னா அபிஜித்துன்னு ஒரு நட்சத்திரம் அங்கே ஒளியாக வருது. அந்த அபிஜித்து நட்சத்திரத்தை இவங்க ஐயப்பனுக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து அவங்க படிப்படியாக தன்னோட உடலுக்கு வேண்டிய சக்தியை கொடுத்து அந்த படிக்கட்டு போய் பதினெட்டு படியை ஏறி அதற்கு மேலே அந்த அபிஜித்து நட்சத்திரம் வரதை பார்த்துட்டு வெளியில் வராங்க. இதுதான் அங்கே உள்ள சூட்சமம். இந்த ரெண்டு தீபங்கள் வரும் வரை இயற்கையின் மாற்றம் எப்படி வேணுமானாலும் மாறும். அதுக்கு கடல் தன்னை பக்குவப்படுத்திட்டுனா விட்டுடும், கடல் தன்னை பக்குவப்படுத்தலைன்னா விடாது. இதுக்கு ஆதாரம் ஏதாவது இருக்கான்னு நீங்கள் கேட்குறதுனால அறுபது வருஷம் பஞ்சாங்கம் போட்டிருக்காங்கல்ல, இந்த அறுபது வருஷ பஞ்சாங்கத்தில் ஒவ்வொரு ஆண்டும் யார் மன்னராக வருவா, யார் வந்து மந்திரியாக வருவார்னு அந்த ஒன்பது கிரகத்துக்கும் ஒன்பது பதவியை கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த ம வருடத்தில், இந்த தமிழ் வருடத்தில் எது வரப்போகுதோ வந்ததோ அதன் மூலமாக இந்த காரணம் வரும். ஆனாலும் இது அல்லாது இது இவங்களா கணக்கெடுத்து சித்தர்களுடைய வழிமுறைகள் தான் போட்டிருக்காங்க. வானமண்டலத்தை பொறுத்தவரையும் பனிரெண்டாம் இடத்தில் ராகு இருக்கும்போது கடல் சீற்றம் அதிகப்படும் அந்த இடத்துல சொல்கிறான். அது இல்லாமல் அது ரெண்டாம் இடம் வந்து பொருளாதாரத்தில் பிரச்சனை கொடுக்கறதுக்கு எங்கே வந்துடுதுனாக்க, அறம் பொருள் இன்பம் மோட்சம்னு சொன்னேன்ல, பொருளில் வந்து ஏது நிற்கிது. பொருளாதாரத்தை படித்தாங்கல்ல, சம்பாதிச்சாங்கல்ல, பாருங்கள் எவ்வளோ பேர் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு, முதல் நாள் கல்யாணம் மறுவாரம் என்னன்னாக்க வாரத்து பணம் தான். நானும் படித்தேன், நீயும் படித்த, நான் காசு சம்பாதிச்சேன், நீயும் சம்பாதிச்ச, மரியாதை கொடுன்னா மரியாதை கொடுக்க தே எப்படி கொடுக்கறது தெரியலையே, தெரியாதனால பிரச்சனை. அப்போ இது இயற்கையாக நடக்குதுல்ல. இந்த இயற்கையாக நடக்கிறதுக்கு இடையில என்ன பண்ணுதுனாக்க, இந்த சாரத்தின் அதிபதிகள் வேலை செய்வாங்க. அந்தந்த சாரத்தில் இருக்கிறத பொறுத்து இது வரும் போகும், இதனால் இல்லை. ஆனால் நீங்கள் அதை உணர வேண்டும். நீங்கள் உணர்ந்து ஏக நிலையில் இருக்கணும்னு தான் பல மதங்களும் ஒரு நெறிப்படுத்தி நமக்கு வழிகாட்டுது. மனதை ஏக நிலைக்கு கொண்டு வாங்க, உங்களுக்கு எதுவும் ஒன்றும் வராது. அங்கே அண்ணா திருவண்ணாமலையில் இருந்தவங்க எல்லோரும் மா மாட்டிக்கிட்டு செத்தாங்க. அத்து மீறினவங்களுக்கு ஆண்டவனாக பார்த்து கொடுக்குற தண்டனைன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆண்டவனும் பார்த்து கொடுக்க போகிறதில்ல, அவனே அவன் தண்டிச்சுக்கிட்டான்.
எச்சரிக்கை நாட்கள் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை ஏதாவது இருக்கா சார்? இப்போ இருபத்தி நாலு முடிய போகுது, இருபத்தி அஞ்சாவது வருஷம் ஆரம்பிக்க போகுது. இல்லை இருபத்தி அஞ்சாவது வருஷம் இப்படிதான் ஆரம்பிக்க போகுதுன்றதுக்கான ஒரு எச்சரிக்கையாகவே இந்த ஒரு இருபது நாட்கள்ல ஏதாவது ஒரு பேரிடர் வரும் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை ஏதாவது இருக்கா?
நான் ஒரு அனுபவத்தை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி வந்தது. அது எப்போ வந்தது? இது மாதிரி நேரத்தில் தான் வந்தது. அப்போ வந்தது என்ன செஞ்சுது? நம்ம எச்சரிக்கை முன்னாடி கொடுத்தோம், கடல் கொந்தளிக்குது, எல்லாரும் ஐநூறு அடிக்கு அந்தாண்ட போங்கன்னு அரசும் எச்சரிக்கை கொடுத்தது. ஆனால் கேட்டாங்களா? எங்கே வரப்போகுது எப்போது சொல்லிக்கிட்டு இருக்கவங்க தானேன்னுட்டு பொறுமையாக இருந்தாங்க. அங்கேருந்து கடல் வந்தது, உள்வாங்குனுச்சு. கடல் உள்வாங்குதுன்ட்டு இவங்க ஓடுனாங்க, மேலே எல்லாமே கிடக்குதேன்னு பார்க்க. ஆனால் அது அந்த சீற்றத்தை நான் கண்டுணர்ந்தேன். இன்றைய முதல்வர் இருக்கார்ல, அவர் கண்டு உணர்ந்தார். நாங்கள் ரெண்டு பேரும் வேதாரண்யம் கோடியக்கரையில் அவர் போய் அந்த கட்சி ஆஃபீஸில் இருந்துக்கிட்டு அங்கே இருக்க மக்களை வச்சுக்கிட்டு அங்கே பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் அவர் சேவை செஞ்சிட்ருக்காரு. நான் பஞ்சாப்லேருந்து சுஜித் சிங் பர்னாலா அவர்கள் பாதல் சார்ட்ட அந்த முதல்வர்கிட்ட சொல்லி சுஜித் சிங் ரக்கடா என்பவரை கூப்பிட்டு அவரோட தலைமையில் முந்நூறு பேர் கொண்டு ஒரு முப்பத்தோரு வேகனில் அஞ்சரை கோடி ரூபாய்க்கு படுக்கிற மெத்தையிலேருந்து குடிக்கிற பால் வரை, குடிக்கிற தண்ணி வரையும் எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த இடத்துல அவங்க இங்கே வந்ததுக்கு மொழி தெரியாது. அந்த மொழி தெரியாத இடத்துல ஏ இயற்கை என்னை பயன்படுத்துனுச்சு. அந்த மொழிக்கு பதில் சொன்னதுனால அப்படியே அழைச்சிட்டு போனாங்க. அவங்க கூட பதினஞ்சு நாள் இருந்து அந்த சேவை செய்யும்போது தான் இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அன்றைய நிலையில் அந்த மக்களை பார்க்கறதுக்காக, ஆனால் அந்த பாதையே போகவே முடியாது, எங்களுடைய ஜீப்பே போகிறதுக்கு அவ்வளோ திறமை இருந்துச்சு. ஆனால் அவர் எப்படி போய் அங்கே நின்னார்னு தெரியாது. அந்த துணிச்சல் தான் இன்றைக்கி அவரை முதல்வராக்கியிருக்கு. இந்த அனுபவம் எப்படி இந்த கா மாதத்தில் ஏற்படுத்தோ அதே தான் இப்பயும் வருது. இது அப்போ நீரில் ஏற்படுத்துச்சு, இப்போ நிலத்தில் ஏற்படுத்துது. அப்போ பஞ்சபூதங்களும் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. நமக்கு எல்லை எது தெரியுமா? நீங்கள் கோவில்கள் கட்டுறாங்கன்னா காரண காரணியம் இல்லாத கட்டலை. போய் பாருங்கள், திருவள்ளூர் பக்கத்தில் இது திருநின்றவூர், அந்த கோவிலில் கடல் இங்கே வரும்னு அங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது. நாகப்பட்டினத்தில் திருவாரூர் கோவில் இருக்குல்ல, அதுக்கும் அதுக்கும் அவ்வளோ பதினேழு இருபது கிலோமீட்டருக்கு அந்தாண்ட. ஆனால் அப்போ மூன்றாவது தமிழ்ச்சங்கத்திலேயே அப்போவே என்ன பண்ணிட்டாங்கன்னா, நிலதாட்சியம்மன் கோயில்கிட்ட கடல் வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த எல்லை எங்கே இருக்குன்னுங்க, திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் அங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது. அப்போது ஒரு எல்லை எப்படியெல்லாம் சமாளிக்கப்படும். நீங்கள் இன்னும் பழைய காலத்துக்கு போனீங்கன்னா அந்த சீதை பிறந்தது வளர்ந்தது இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க, நம்ம கடலானது என்னாச்சுன்னா, நம்ம நம்முடைய கண்டத்தில் ரொம்ப தூரத்தில் உள்ளே இருந்தோம், இப்போ நெருங்கிட்டு வந்திருக்கு. அப்போது இந்த கடலானது எங்கே இருந்தது? மத்திய பிரதேசத்துக்குள்ளே இருந்தது. அவங்க அங்கே தான் கிடைச்சாங்கன்னு சொல்கிறாங்க. இது மாதிரி புராணங்களும் நம்மள முன்னாருடைய வரலாறும் நம்மளை விழிப்புணர்வுக்கு கொண்டு வந்தாலும் நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது அன்பாலையும் அறிவாலையும் தெளிவாலையும் தான் அந்த எச்சரிக்கையை சமாளிக்க முடியுமே தவிர, நீங்கள் பணத்தை வச்சு இல்லை பதவியை வச்சு எதுவும் செய்யலான்றது முடியாத காரியம். இயற்கைக்கு இணை இயற்கையே.
ஓகே ஓகே ஐயா, நன்றி ஐயா, நன்றி.
நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.